வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்று எழுபத்தி ஒன்றாவது பாடலை கேட்போமே. கைவளை நெகிழ்தலும் மெய் பசப்பு ஊர்தலும் மைபடு சிலம்பின் ஐவனம் வித்தி அருவியின் விளைக்கும் நாடனொடு மருவேன் தோழி அது காமமோ பெரிதே. பாடியவர் உறையூர் முதுகூத்தன். வரைவிடை வற்புறுத்தும் தோழிக்கு தலைமகள் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள் மை முகில், சிலம்பு மலைப்பக்கம், ஐவனம் மலை நெல், மருவேன் ஒன்றேன், தழுவேன் மருவுதல் ஒன்றாதல் தழுவுதல், காமமோ காமம் கூட்டல் ஓ ஓ வியப்பிடை சொல். குறிஞ்சி நில மக்கள் ஐவன நெல்லை விதைத்து அருவி நீரில் விளைவித்தது போல மலைநாடன் நட்பில் வளர்ந்த தன் காதற் பயிரை வளர்க்க பொருள் தேடி பிரிந்த தலைவன் பற்றிய பாடல். தோழி, மேகக்கூட்டம் தவழ்கின்ற மலைச்சாரல். அங்கு வாழும் மக்கள் ஐவன நெல்லை விதைத்தார்கள். மலையிலிருந்து கொட்டும் நீரில், அருவி நீரில் ஐவன நெல்லை விளைவித்தார்கள். அந்த மலைநாட்டுக்கு உரிய தலைவன் அவன் என் கைவளை நெகிழ்த்தவன், என் மேனியில் பசலை படரச் செய்தவன். அவன் பிரிவை பொறுத்து ஆற்றி இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். இருப்பினும் காம நோய் அவனோடு என்னை பிணிக்கின்றது. அது என் கட்டுக்குள் இல்லை. அது என் வரைத்தன்றி மிகவும் பெரியது என்கிறாள் தலைவி. காமத்தை மறைக்கும் தன்மையெனினும் அது ஊரறிய செய்து விடுகின்றது என்கிறாள் குறள் தலைவி. நிறையுடையேன் என்பேன் மன் யானோ என் காமம் மறை இறந்து மன்று படும். காமத்தை மறைக்கலாம் என எண்ணினும் ஆனால் அது தும்மல் போல ஏதோ ஒரு வகையில் என்னை காட்டிக் கொடுத்து விடுகிறது என்பதும் குறள் தலைவியின் புலம்பல்தான். மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பு இன்றி தும்மல் போல் தோன்றிவிடும். மலை நெல்லை அருவி நீரில் விளைவித்த மலைநாடனின் மக்களை பற்றி சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? கைவளை நெகிழ்தலும் மெய் பசப்பு ஊர்தலும் மைபடு சிலம்பின் ஐவனம் வித்தி அருவியின் விளைக்கும் நாடனொடு மருவேன் தோழி அது காமமோ பெரிதே. பருவம் படுத்தும் பாட்டை காட்டும் பாடல். கைவளை நெகிழ்தலும் மேனியில் பசலை படர்ந்ததும் காமம் தந்தது என தலைவனின் கேண்மையை போற்றும் தலைவி கூற்று பாடல். ஐவனம் பற்றி அறிவோம். ஐவனம் பற்றி சங்க இலக்கியத்தில் ஆறு பதிவுகள் உள்ளன. அவை மலைபடுகடாம், குறுந்தொகை, ஐங்குறுநூறு, புறநானூறு ஆகிய நூல்களில் உள்ளன. ஐவனம் பற்றிய பதிவுகள் வரும் இடமெல்லாம் ஐவனத்தை பன்றிகள் தின்றுவிடாமல் இருக்க காவல் காத்தனர் என்பது பற்றிய குறிப்பும் ஐவனப் பதிவோடு இணைந்தே வருகிறது. என் காதல் நோயை மறக்க முடியாது. ஏனென்றால் அது இறைக்க இறைக்க பெருகும் ஊற்று போல பெருகிக் கொண்டே இருக்கிறது. மறைப்பேன்மன் யான் இஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும் என்பதும் தலைவியின் குரல்தான். சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கியாங்கு இவள் உயிர் தவச்சிறிது காமமோ பெரிது என்கிறது கபிலரின் பாடல். ஐவன நெல் பற்றிய பதிவையும் அந்த நெல்லை அருவியின் நீரால் விளைவித்த நாடனையும் பற்றிய அழகுமிகு குறிஞ்சிக் கவிதை.